வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. நடிகை samantha naga chaitanya இந்த காதல் ஜோடி வந்து மனமொத்து அவங்க வந்து டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப எல்லாரும் வந்து பார்த்து ரசித்த ஜோடி இது. இவங்க காதல் வந்து அவ்வளவு தூரம் பெருசா பேசப்பட்டுச்சு. ஆனால் இந்த காதல் ஜோடியினுடைய அந்த காதல் வந்து திருமணம், காதல் திருமணம் வந்து ரொம்ப நாள் நீடிக்கவே இல்லை. ஒரு கட்டத்துல வந்து samanthaவுக்கு உடல்நல குறைவு ஏற்பட்டுச்சு. அந்த அடிப்படையில அவங்களுக்குள்ள என்ன விஷயங்கள் பேசிக்கிட்டாங்கன்னு நம்ம யாருக்கும் தெரியாது. அது தனிப்பட்ட விஷயம். அந்த பர்சனலை நம்ம வந்து பொது வெளியில அதுவா இதுவான்னு எதுவும் கற்பனை பண்ணி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க ரெண்டு பேருமே மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல அவங்க வந்து நாங்க பிரிஞ்சிடறோம்னு சொல்லி டைவர்ஸும் கொடுத்துட்டாங்க. டைவர்ஸ் கொடுத்து ஆண்டுகளே போயிருச்சு. இப்ப naga chaitanya வேற ஒரு நடிகையும் அவங்க வந்து நிச்சயதார்த்தம் பண்ணிட்டாரு. ஸோ அது அவங்களுடைய வாழ்க்கை தனியா போயிட்டு இருக்கு. இப்ப இப்ப samantha ரொம்ப நாளா படங்கள்ல இருந்து ஒதுங்கி இருந்தாங்க நடிக்காம. அவங்களுக்கு வந்து இந்த சருமத்துல நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு, ரொம்ப சிரமத்துல இருந்தாங்க. ஒரு விதமான புது வகையான ஒரு ஒரு வியாதிக்கு அவங்க வந்து அடிப்பா பாதிக்கப்பட்டு ரொம்ப கஷ்ட கஷ்டத்துல இருந்தாங்க. ஆனால் கோடிக்கணக்கில் பணம் இருந்தும் நிம்மதி இல்லாம இருந்த சூழ்நிலை இப்ப ஓரளவுக்கு அந்த நோயிலிருந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமா விடுபட்டு ஆஹ் தன்னை தன்னை தன்னுடைய நிலையை மாத்திக்கிட்டு அவங்க திரும்பி தொடர்ந்து இப்ப நடிக்கிறதுக்கான சூழலை உருவாக்கிக்கிட்டாங்க, நடிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இதுக்கு இடையிலே வந்து அங்க தெலுங்கானாவில வனத்துறை அமைச்சரா ஒருத்தவங்க இருக்காங்க, கொண்டா சுரேகான்னு சொல்லிட்டு ஒரு பெண் அமைச்சர். இவங்க திடீர்னு ஒரு சர்ச்சையை ஒண்ணு கிளப்பி விட்டாங்க. KTRனு அங்க ஒருத்தர் ஒரு அரசியல்வாதி இருக்காரு. அவர் மீதான ஒரு விஷயத்தை இப்ப அரசியல்வாதிகளுக்குள்ள அரசியல்வாதி மோதிப்பாங்க. அவங்களுக்கு எதை ஒன்னா சொல்லுவாங்க, ஏதோ பேசுவாங்க, நீ சரியா நான் சரியா, நீ ஊழல் அப்படின்னு சொல்லி நிறைய கதைகள் என்ன சொல்லுவாங்க. சில நேரங்களில் பர்சனல் அட்டாக் கூட இருக்கும். அந்த மாதிரி பர்சனல் அட்டாக் அரசியல்வாதி டு அரசியல்வாதி பண்ணிப்பாங்க. இப்ப பெரும்பாலும் பாத்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து நடிகையோடு இணைத்து பேசுவது வந்து ஒரு வழக்கமாயிருச்சு. அரசியல்வாதி இந்த நடிகையோடு தொடர்புல இருக்காரு, இந்த நடிகைக்கும் இந்த அரசியல்வாதிக்கும் தொடர்பு இருக்கு, இந்த நடிகருக்கும் இந்த ஆஹ் சம்பந்தப்பட்டவர்களுக்கும் வந்து அவங்களுக்கு இல்லீகல் கான்டாக்ட் இருக்குன்னு சொல்லி ஒரு மாதிரி தரம் தாழ்ந்த ஒரு அரசியல் இப்ப போய்கிட்டு இருக்கு. அது தமிழ்நாட்டிலையும் நிறைய நம்ம பார்த்திருக்கலாம். நிறைய பேர் அந்த மாதிரி பேசி அசிங்கப்பட்டிருக்காங்க. இப்ப ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் மிகப்பெரிய பூதாகரமா போயிட்டு இருக்க ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து லட்டு பிரச்சனை. அது வந்து நம்ம அங்க ஒரு நடிகரும் லட்டு பிரச்சனையை தான் கிளப்பி விட்டுருக்காரு. அவர் முதலமைச்சராக இருந்த சந்திரபாபு நாயுடு சொன்னதை அவரு இப்ப உச்ச நீதிமன்றமே வந்து சந்திரபாபு நாயுடு மண்டையில கொட்டு வச்சிருச்சு. அதுக்கு ஆதாரம் இல்லாம நீ பேசக்கூடாது, ஒரு முதலமைச்சர் ஒரு பதவிக்கு மாண்புக்கு தப்பு தப்பா பேசுறீங்களே, இதெல்லாம் என்ன ஆதாரம் சொல்லி உச்ச நீதிமன்றம் அந்த விஷயத்தை வந்து சமவலா சொலாசிருச்சு ஆந்திரா முதல்வரை பார்த்து. ஆனாலும் நான் அடம் பிடிச்சி நான் வந்து ஐயோ புனிதம் கெட்டு போச்சு, ஐயோ இது ஆகி போச்சுன்னு அங்க ஒரு நடிகர் வந்து சினிமாவில ஒன்றும் பெருசா சாதிக்கல. நம்ம பவன் கல்யாண் தான் துணை முதல்வராக இருக்கிறவரு. இப்ப அவரு அங்க நடிக்கிறாரு பாருங்க, அப்படி ஒரு உலகமாக நடிப்புங்க. அதெல்லாம் சினிமாவில் நடிச்சிருந்தா அதெல்லாம் பேராது கிடைச்சிருக்கும்.
மலை மலை ஏறுறன்னு ஒரு போட்ட நடிப்பா இருக்கட்டும், ஆத்திரப்பட்ட விஷயமா இருக்கட்டும், பயங்கர சீன் போட்ட விஷயமா எல்லாம் பூரா நடிப்புன்னு அந்த மக்களுக்கே தெரிஞ்சு போச்சு. ஸோ அது வந்து அங்க ஒரு பெரிய அரசியலை ஆந்திரா அரசியல் ஏற்படுத்தியிருக்கு. அங்க ஒரு நடிகரும் பெரிய அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்க இந்த லட்டை வச்சு. சரி, அது தனி ரகம். இப்ப தெலுங்கானாலும் இந்த பிரச்சனையை வந்து இப்ப கிளப்பி இருக்கிறது. இங்கேயும் தெலுங்கானாலும் நடிகர்கள் தொடர்பான நடிகை தொடர்பான பிரச்சனையை ஒரு அரசியல்வாதி கிளப்பி விட்டுருக்காரு. அவரு தான் நான் சொன்ன அந்த பெண் அமைச்சர் கொண்டா சுரேகான். இவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, சமந்தாவுடைய டைவர்ஸ், samantha naga chaitanya சைதன்யாவுடைய அந்த விவாகரத்துக்கு ஒரு அமைச்சர் தான் காரணம், ஒரு அரசியல்வாதி தான் காரணம். அந்த அரசியல்வாதி வந்து மிக மோசமானவர், அவர் வந்து பல்வேறு பழக்க வழக்கங்கள் கொண்டவர், அவர் வந்து சமூக விரோத செயல் செய்யறவர், அவர் இந்த மாதிரி பலரை மிரட்டி மிரட்டி இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் பண்ணுவாரு. அவர் samantha மீது அவர் வந்து அவருடைய பார்வை பட்டதுனாலதான் பெரும் சிக்கல் ஏற்பட்டு அந்த டைவர்ஸ்க்கே அவர் தான் காரணம். நாகார்ஜுனா குடும்பமே அவருக்கு பயப்படுது. அந்த நாகசைதன்யாவும் அந்த அந்த ஃபேமிலியும் அந்த அந்த அரசியல்வாதிக்கு பயப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை பொது வழியில பேசிட்டாங்க. ஒரு அமைச்சர் பதவியில் இருக்கிறவங்க, முன்னாள் அமைச்சர் கூட கிடையாது, இப்ப பதவியில வனத்துறை அமைச்சரா இருக்கிறாங்க. அமைச்சரா இருக்கிறவங்க ஒரு கருத்தை சொல்றாங்கன்னா ஆதாரம் இல்லாம சொல்லுவாங்களா? அப்ப அவங்க சொன்ன கருத்துல உடன் இருக்கு, ஆதாரம் இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்ப ஆரம்பிச்ச நேரத்துலதான் அங்க வந்து தெலுங்கு நடிகர்கள் தெலுங்கு நடிகர்கள் தெலுங்கு திரையுலகமே கொதிச்சிருச்சு. எப்படி ஒரு நடிகை, அதுவும் வந்து ரொம்பவே சோகத்துல திருமண வாழ்க்கையே முறிஞ்சு போயிட்டு டைவர்ஸ் கொடுத்து வியாதியில மாட்டிக்கிட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துகிட்டு இருக்கிற, போராடி மீண்டு வந்துகிட்டு இருக்கிற சமந்தாவை பார்த்து இந்த மாதிரி ஒரு பெண் அமைச்சர், நீ ஒரு பெண்ணா இருந்து இப்படி பேசலாமான்னு சொல்லி எல்லாரும் கொந்தளிக்க ஆரம்பிச்சாங்க. நானி ஒரு பக்கம், ஜூனியர் என்டிஆர் ஒரு பக்கம், எல்லாரும் அந்த அமைச்சரை பயங்கரமா வச்சு செய்ய ஆரம்பிச்சாங்க. நீங்க பண்ணது தப்பு, இது இது இந்த வா இந்த கருத்தை நீங்க வாபஸ் வாங்கி ஆகணும்னு பயங்கரமான அங்க பெரும் சிக்கல். இதுக்கிடையில வந்து நாகார்ஜுனா ஒரு பக்கம் வந்து தனியாக அவர் வந்து அந்த அமைச்சருக்கு பதில் சொல்லியிருந்தார். அப்படிலாம் நீங்க வந்து சொல்றது தப்பு, அது எந்த விதமான விஷயம் இல்லை. samantha அவங்களுக்கு பதிலும் சொல்லிட்டாங்க. samantha என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் மனமொத்து தான் விரும்பி தான் டைவர்ஸ் எடுத்துக்கிட்டோம், மற்றபடி எந்த விதமா நீங்க சொல்ற மாதிரி அரசியல்லாம் எதுவும் கிடையாது. நான் ஒரு சாதாரண ஒரு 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 பெண், நான் வந்து குடும்ப வாழ்க்கைக்குள்ள நான் ஒரு இயல்பான வாழ்க்கைய ரொம்ப அமைதியா போயிட்டு இருக்கேன், எனக்கும் அரசியலுக்கும் சம்பந்தம் இல்லை, என்ன தயவு செய்து அரசியலுக்கு இழுக்காதீங்க, என் பேரை பயன்படுத்தாதீங்க, நான் வந்து எல்லா விதமான தோல்விகள்ல இருந்து இப்பதான் மீண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர ஆரம்பிச்சிருக்கேன், உங்களுடைய அரசியல் விஷயத்துக்காக என்ன பலிகடாக்காதீங்க, என் பேரை நீங்க பயன்படுத்தின தப்புன்னு சொல்லி சமந்தாவும் அவங்களுக்கு பதில் சொல்லிட்டாங்க. இடையிலேயே அமலா போட்ட பதிவு தான் அந்த அரசியலே, அந்த தெலுங்கானா அரசியலையே பற்றி எரிய வச்சிருக்கு. அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னா, நீ ஒரு பெண் அமைச்சர், நீ அமைச்சரா அரக்கியான்னு கேட்டிருக்காங்க. இந்த காஞ்சூரிங் பேய்னு ஒரு படம் வந்துச்சு இல்லைங்களா, காஞ்சூரிங்னு ஒரு படம் வந்துச்சுல, அந்த மாதிரி நீ காஞ்சூரிங் பேயா நீ அப்படின்னு சொல்லி ஒரு அமைச்சரை பார்த்து வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டாங்க. ஏன்னா அமலா தான் சமந்தாவுடைய மாஜி மாமியார் தன் மகனுடைய ஆசை காதலின்னு சொல்லி தான் samanthaவை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்களுக்குள்ள என்ன சிக்கல் நடந்ததுன்ற அவங்களுக்கு மட்டுமே தெரியும். அந்த காதல் திருமணம் முறிஞ்சு போச்சு. இந்த நேரத்துல இந்த மாதிரி இந்த அம்மா வந்து பெண் அமைச்சர் வந்து இப்படி சொல்லிட்டாங்களேன்னு சொல்லி அவங்க பயங்கரமா கொதிச்செழுந்து பேசின உடனே அந்த கருத்து வந்து நீ மரியாதையா மன்னிப்பு கேட்கணும்ன்றது மட்டும் தான் சொல்லல, ஆனால் நீங்க கருத்தை வாபஸ் வாங்கணும், நீங்க அப்பாலேஜ் கேட்டே ஆகணும், பொது வழியில மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் KTR நோட்டீஸ் அனுப்பிட்டார். நீங்க வந்து ஆஹ் என்ன என்னை குறித்து பேசின விஷயங்கள் தப்பு, இதற்கு சட்டப்படி நான் நடவடிக்கை எடுப்பேன், பதில் பகிரங்க மன்னிப்பு கேட்கலன்னா நான் சட்ட நடவடிக்கை எடுப்பேன்னு அவர் ஒரு பக்கம் நோட்டீஸ் அனுப்பிட்டாரு. இப்ப எல்லா பக்கமும் அந்த பெண் அமைச்சருக்கு வந்து பெரும் சிக்கல் வந்த உடனே அவங்க ஒரே வழியா என்ன பண்ணிட்டாங்க, நம்ம இந்த விஷயத்துல இருந்து தப்பிக்கணும், சமாளிக்கணும்னா, ஏன்னா அமலா வந்து யாருக்கெல்லாம் டேக் பண்ணிருக்காங்கன்னா ராகுல் காந்திக்கு சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து ராகுல் காந்தி காங்கிரஸ்ல தான் அவங்க இருக்காங்க, காங்கிரஸ்ல இருக்கீங்க, உங்ககிட்ட இருக்கிற அமைச்சரா இருக்கிற பெண் அமைச்சர் இவ்வளவு அபத்தமான கருத்தை, அவதூறான கருத்தை, அசிங்கமான கருத்தை பொது வெளியில பேசுறாங்களே, இப்படிப்பட்டவங்கள தான் நீங்க கட்சியில வச்சிருக்கணுமா, துறை ரீதியா அவங்க நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா, கட்சி ரீதியா நடவடிக்கை எடுங்க, அவங்க அமைச்சர் பதவியை புடுங்குங்கன்ற மாதிரி அமலா வந்து சொன்ன உடனே எல்லா பக்கமும் எதிர்ப்புகள் கிளம்பிருச்சு. இப்ப ரேவந்த் ரெட்டிக்கிட்டையும் அந்த பிரச்சனை போயிருச்சு. ஏன்னா அவர் தான் அங்க முதல்வரா இருக்காரு, அவர்கிட்டயும் அந்த பிரச்சனை போயிருச்சு. இப்ப இந்த சிக்கல் என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப என்ன பண்ணிட்டாங்க, நமக்கு எல்லாரும் எதிர்ப்பு கிளம்பிருச்சுன்ன உடனே என்னடா எல்லாரும் கிளம்பி வராங்க, தெலுங்குல இருக்கிற எல்லா நடிகர் நடிகைகளும் கொந்தளிக்கிறாங்கிற, நம்ம மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு அந்த அமைச்சர் என்ன பண்ணிட்டாங்கன்னா உடனடியாக இதுல சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு அப்பாலஜி கேட்காம என்ன பண்ணிட்டாங்கன்னா பேக் அடிச்சிட்டாங்க. நான் வந்து samantha சொன்ன samantha குறித்து நான் சொன்ன கருத்து வந்து தவறுதலாக அது வந்துருச்சு, நான் வாய் தவறி சொல்லிட்டேன், நான் வந்து அந்த கருத்துல இருந்து நான் வந்து தப்பா தான் பேசிட்டேன், நான் பின் வாங்கிக்கிறேன், அந்த கருத்து வந்து தவறான கருத்து தான் சொல்லிட்டு சொன்னதோட, ஆனா ktr பத்தி நான் தொடர்ந்து பேசுவேன், அவர் சமூக விரோத செயல் செய்யறவர் தான், அவரை நான் விட மாட்டேன், சட்ட ரீதியான என்ன வந்தாலும் நானும் எதிர்கொள்வேன்னு சொல்லிட்டு samantha கருத்துல இருந்து பின்வாங்கி ஓடி போயிட்டாங்க. இப்ப பொது வழியில ஒரு நடிகை குறித்து தப்பா பேசுறது அரசியல்வாதிக்கு புதுசு இல்லை. எல்லாரும் எல்லா விதத்திலையும் பேசுவாங்க. இங்க தமிழ்ல பேசலையா, தமிழ்ல நயன்தாரா குறித்து பேசலையா, இல்லைன்னா வந்து நீங்க ஆஹ் இன்னொரு நடிகை, இந்த நம்ம என்னன்னா பெத்துராஜ், அவங்க நிவேதா பெத்துராஜ், இந்த நடிகை குறித்து பேசலையா, பல பேரை பத்தி நிறைய விஷயங்கள் பேசியிருக்காங்க. ஆனா அதை பேசின எதுலையுமே உண்மை இருக்கிறது இல்லை. ஏன்னா அதை பேசினாதான் பிரபலமாகறாங்கன்றதுனால அவங்களதான் வந்து இவங்க சந்திக்கு இழுத்து தெருவுல கொண்டாந்து விட்டு அசிங்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. பட் நடிகை அப்படின்னு சொல்லிட்டாலே ஸ்கிரீனுக்கு முன்னாடி வந்துட்டாலே அவங்க தப்பானவங்கன்ற கருத்தோட பேசுறது வந்து ஏத்துக்க முடியாத விஷயம். ஆஹ் இது இந்த இந்த மாதிரியான விஷயம் எல்லாரும் அரசியல்வாதிக்கும் பொருத்தமான விஷயம் தான். இந்த மாதிரி பொது வெளியில ஒரு நடிகை குறித்து இல்ல ஒரு திரையுலக பிரபலம் குறித்தோ இல்ல வேறொரு பெண் குறித்தோ பேசுவதற்கு முன்னாடி ரொம்ப யோசிக்கணும், கவனமா பேசணும். ஏன்னா உங்ககிட்ட உண்மையே இல்லாத ஒரு விஷயத்த பேசினா நீங்க அரசியல் லாபம் அடையிறதுக்காக யாரையோ கொண்டாந்து தெருவில் நிறுத்துனீங்கன்னா அசிங்கப்படுறது நீங்க தான். மறுபடியும் இந்த சமூக ஊடகங்கள் மூலமாக ஒரு விஷயத்தை அந்த அமைச்சருக்கு புரிய வச்சிருக்காங்க. ஒரு அமைச்சரா இருக்கிறவங்க எவ்வளவு கண்ணியமா இருக்கணும், எவ்வளவு கரெக்டா பேசணும், எவ்வளவு யோசிச்சு பேசணும். அதுவும் பெண் அமைச்சர்.
ஆண் அமைச்சர்கள் அவசரப்பட்டு என்னத்தையோ ஒரு பேசிடுவாங்க, அப்புறம் சாரி கேட்டு போயிருவாங்க. ஒரு பெண் அமைச்சர் தன்னை மாதிரியே ஒரு பெண், அதுவும் வந்து தோல்வி, கடும் வாழ்க்கையில தோல்வி, உடல் நலத்துல தோல்வி, ஏகப்பட்ட தோல்விகள்ல இருந்து இப்பதான் samantha கொஞ்சம் கொஞ்சமா மீண்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த மீண்டு வரக்கூடிய அந்த பெண் குறித்து, நடிகைன்னு ஏன் பாக்குறீங்க, அவங்க ஒரு பெண் தானே, அந்த பெண் குறித்து பேசுவதற்கு முன்னாடி யோசிக்க வேணாமா? அதுதான் எல்லாருடைய கருத்து, நம்ம கருத்தும் அதுதான். ஆக மட்டும் இந்த விஷயத்துல samantha கிட்ட மண்டி போட்டார் அந்த பெண் அமைச்சர். samanthaவுடைய அந்த அவங்க அணுகுமுறை, அவங்க ரொம்ப அழகா சொன்ன விஷயம் என்ன, உங்களுடைய பிரச்சனைக்காக என்ன தெருவில் இழுத்து விடாதீங்க, நான் அமைதியா என்னுடைய வாழ்க்கையை நான் நகர்த்திட்டு இருக்கேன், என்னை வச்சு நீங்க அரசியல் பண்ணாதீங்கன்னு சொன்ன விஷயம் இருக்குல்ல, அது தெலுங்கானா அரசியலில் இங்க புயல் மாதிரி சுத்தி சுழன்றடிக்குது. வனத்துறை அமைச்சரோட நிலைமை என்ன ஆகும், கட்சி ரீதியான ஏதாவது நடவடிக்கை எடுப்பாங்களா, ஏன்னா சட்ட ரீதியான நடவடிக்கை எதிர்ப்பு எதிர்கொள்வாங்களான்லாம் பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இதன் மூலமாக ஆஹ் கோலிவுட்ல வந்து அமைதி காக்குது. நீங்க வந்து தெலுங்குல வந்து எல்லா நடிகர்களும் பயங்கரமா கொந்தளிச்சாங்க. ஆனா தமிழ்லயும் samantha நிறைய படங்கள் நடிச்சிருக்காங்க. தமிழ் நடிகர்களோ தமிழ் நடிகைகளோ இது சம்பந்தமான ஒரு கருத்து கூட இது வரைக்கும் யாரும் வெளியில சொல்லவே இல்லை அப்படின்றது ஒரு வருத்தமான விஷயம் தான். ஒருவேளை பக்கத்து மாநிலத்தில் நடக்குது, நம்ம ஏன்டா நம்ம பிரச்சனையே பெருசா இருக்குன்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. பொறுத்திருப்போம் என்ன நடக்குது அப்படின்றத பார்த்துட்டு மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.